நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அமிர்தா. வயது 32. என் கணவரின் பெயர் ஸ்ரீனிவாசன். எங்களுக்கு திருமணமாகி 8 வருடங்கள் கடந்துவிட்டது. இவர் என்னுடைய அத்தை மகன். மிகவும் நல்லவர், பொறுப்புள்ள மனிதன், அன்பான கணவன், அழகான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தோம். ஆனால் இதுவரை எங்களுக்கு குழந்தை இல்லை. அந்த குறை முதலில் பெரியதாக தெரியவில்லை என்றாலும் நாளுக்கு நாள் அவை எனக்கு அதிக மன வருத்தத்தை தந்தது. யார் என்ன சொன்னாலும் அவர் என் மீது வைத்திருந்த அன்பு மட்டும் குறையவே இல்லை. இதனால் நாங்கள் போகாத கோவிலும் இல்லை, பார்க்காத டாக்டரும் இல்லை. இருந்தாலும் எந்த பலனும் இல்லை. எவ்வளவுதான் சீரும் சிறப்புமாக வாழ்ந்தாலும் திருமணமாகி காலாகாலத்தில் குழந்தை இல்லாமல் இருப்பது எவ்வளவு பெரிய கஷ்டம், மானக்கேடு என்பது அமிர்தாவை போல அனுபவித்து பார்த்தவர்களுக்குத்தான் புரியும். யாரு பக்கம் குறை இருக்கும் என்று தெரிந்து கொள்ள இருவருக்கும் விருப்பம் இல்லை. இப்படி நன்றாக இருந்த வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக சில நாட்களாகவே அவர் நடந்து கொள்ளும் விதத்தில் எனக்கு சந்தேகம் எழுந்தது. தினமும் 6லிருந்து 7 மணிக்குள் வீட்டிற்கு வருபவர் இப்போது 8 மணியை கடந்து தான் வீட்டிற்கு வருகிறார். வந்ததுமே எப்போதும் அன்றைய நாள் முழுவதும் நடந்தவை பற்றி மனது விட்டு பேசிய பிறகே இருவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுவோம். ஆனால் இப்போது வழக்கத்திற்கு மாறாக வெளியில் சாப்பிட்டு வரும் பழக்கம் அவருக்கு வந்தது. அடிக்கடி மணிக்கணக்காக போன் பேசுவது, இப்படி அவரின் மாறுதல் எனக்கு வேதனையை தந்தது. இப்படித்தான் ஒரு நாள் ஆசையாய் அவரிடம் பேசண்டும் என்று வேலைக்கு கிளம்பும்போது பேச ஆரம்பித்தேன். உடனே ஒரு போன் வந்தது. அப்போது ஒரு நிமிஷம் கூட என்னிடம் ஒழுங்காக பேசவில்லை. அமிர்தா, மகிக்கு தலையில் அடிபட்டு இருக்காம், நான் போய் பார்த்து விட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு என்னுடைய பதிலுக்கு கூட காத்து இருக்காமல் அங்கிருந்து சென்று விட்டார். எனக்கு சுத்தமாக இது பிடிக்கவே இல்லை. கல்யாணம் பண்ணி நான் ஒருத்தி இருக்கும்போது என்ன வேண்டி கிடக்கு இவருக்கு இந்த பெண்கள் சகவாசம் என்று ஸ்கூட்டரில் கிளம்பி போன கணவனை தன் மனதில் திட்டினாள் அமிர்தா. ஒரு வாரத்திற்கு பிறகு, என்னங்க இன்னைக்கு உங்களுக்கு லீவ் தானே, வெளியில போயிட்டு வரலாமா என்று அவரிடம் கேட்டேன். உடனே அவரோ, இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குமா என்று அவன் சொன்னான். இதை கேட்டு அமிர்தாவுக்கு சொல்லவா வேணும், அப்படி என்ன வேலை என சற்று கோபகமாக தான் கேட்டேன். அமிர்தா, மதி ரொம்ப பயந்த சுபாவம், இன்னைக்கு ஒரு முக்கியமான இன்டர்வியூ இருக்கு, நான் கூடவே இருந்தா பதட்டப்படாமல் இருப்பாங்க, கொஞ்சம் தைரியமாகவும் இருக்கும்னு சொன்னா. அதான் நான் சீக்கிரம் போய் மதிக்கு துணையா இருக்க போறேன், ஈவினிங் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு மறுபடியும் ஸ்கூட்டரில் பறந்தான் ஸ்ரீனி.
அமிர்தா முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. இவரு ரொம்ப நல்லவரு, ஒரு கெட்ட பழக்கமும் இவர்கிட்டே இல்லேன்னு நம்ம அத்தே சொன்னதால் தானே இவருக்கு நாம் தலையை நீட்டினோம். இப்போ ஏமாந்து போய்விட்டோமே என்று வருத்தப்பட்டாள் அமிர்தா. 2 மாசம் ஓடிவிட்டது. ஸ்ரீனி அடிக்கடி மகிக்கு ஒண்ணு மதிக்கு ஒண்ணு, இல்லென்றால் இன்னொரு பெண்ணுக்கு ஏதாவது என்று சொல்லி வீட்டை விட்டு வெளியே போய்க் கொண்டிருந்தான். அமிர்தாவுக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. ஒரு நாள் ஸ்ரீனிவாசன் வீட்டில் ஜாலியாக டிவி பார்த்து கொண்டிருந்தான். அப்போது அவனை பார்த்து, இதோ பாருங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மனைவின்னு நான் ஒருத்தி இந்த வீட்டிலே இருக்கேங்க, வேண்டாங்க மற்ற பொண்ணுங்க சகவாசம் என்று சொல்லி அவனை திருத்த முயற்சி பண்ணினாள். ஆனால் அவனோ சிரித்து கொண்டு சும்மா இருந்தான். அமிர்தாவுக்கு கோபம் கோபமாக வந்தது. அவள் மறுபடியும், வேணாங்க இந்த பொண்ணுங்க சகவாசம், நான் சொன்னா நீங்க கேட்டே ஆகணுங்க என்று கண்டிப்பாக சொன்னாள். ஸ்ரீனி இதற்கும் பதில் ஒன்றும் சொல்லாமல் சும்மா சிரித்துக் கொண்டுதான் இருந்தான். அமிர்தாவிற்கு தூக்கம் வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்தாள். அழுது அழுது அவள் முகம் வீங்கிப் போயிருந்தது. தலையணை கண்ணீரில் நனைந்திருந்தது. பக்கத்தில் இருந்த டிஜிட்டல் கடிகாரத்தை பார்த்தாள். அது காலை 2 மணியை காட்டியது. 2 நாட்களுக்கு பிறகு மணி 10 ஆகியும் அவர் இன்னும் வீட்டுக்கு வரவில்லையே என்று கவலைப்பட்டு வாசலிலேயே காத்து கொண்டிருந்தாள் அமிர்தா. ராத்திரி ரொம்பவே தாமதமாக தான் வந்தான் ஸ்ரீனிவாசன். தன் ஸ்கூட்டரில் வராமல் ஒரு பெரிய இன்னோவா காரில் வந்து இறங்கினான். ஸ்ரீனியை பார்த்த அமிர்தாவுக்கு தூக்கி வாரி போட்டது. அவனை கை தாங்கலாக பிடித்து கொண்டு வந்தான் அவனுடைய நண்பன். 2 இள வயசு பெண்கள் காரை விட்டு கீழே இறங்கிக் கொண்டு எக்ஸலண்ட் ஸ்ரீனி எக்ஸலண்ட் என்று சொல்லி தங்கள் கைகளை தட்டி கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த அமிர்தாவுக்கு ரத்தம் கொதித்தது. இவர் ஏற்கனவே கண்ட பெண்களுடன் பேசி பழகிட்டு வர்றார். இப்போ குடி காரில் 3 சிறுக்கிகள் வேறே. அவள் கோபம் உச்சகட்டத்தை எட்டியது. வர்றேன் ஸ்ரீனி என்று சொல்லிவிட்டு அந்த நண்பன் திரும்பிய போது அந்த 2 பெண்களும் ஸ்ரீனி பை பை என்று கையை பலமாக ஆட்டிவிட்டு காரில் ஏறிக் கொண்டார்கள். அமிர்தாவை பார்த்ததும் ஸ்ரீனி தன்னை சரிப்படுத்திக் கொண்டு சரியாக நடக்க முயற்சி பண்ணினான். அமிர்தாவுக்கு தலையில் இடி விழுந்தது போல உடைந்து போனாள். ஸ்ரீனிவாசன் வீட்டுக்குள் வருவதற்கு முன்னால் அமிர்தா வேகமாக பெட் ரூமுக்குப் போய் தன் சூட்கேஸை எடுத்து வைத்து தன் துணிமணிகள் நகைகள் எல்லாவற்றையும் எடுத்து வைத்துக் கொண்டாள். ஸ்ரீனி தன் கை கால்களை கழுவிக்கொண்டு டைனிங் டேபிளில் உட்கார்ந்து சினிமா பாட்டு ஒன்றை பாடிக்கொண்டிருந்தான். பெட்ரூமுக்கு போன அமிர்தா வரலையே அப்படின்னு நினைச்சு, அமிர்தா வா சாப்பிடலாம், சாரி இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, என்ன மன்னிச்சிடு குட்டிமா என்று செல்லமாக கொஞ்சினான். எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க? அதான் சிரிச்சுக்கிட்டு வந்தாளுங்க இல்லே, அவங்களே வந்து உங்களுக்கு சாப்பாடு போட சொல்லுங்க போதும் சாமி. குடி பெண்கள் சகவாசம் எல்லாம் உங்களுக்கு இருக்குதுன்னு எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் உங்களை கல்யாணமே பண்ணி இருக்க மாட்டேன். எதுக்கு இப்படி செஞ்சீங்கன்னு கூட நான் உங்ககிட்ட கேட்க மாட்டேன். அதான் என்ன காரணம் நீங்க சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியுமே. இந்த பாழா போன வயித்துல தான் குழந்தை பிறக்கலையே. நீங்க மட்டும்தான் உலகம் என்று இருந்தேன். நீங்களும் இப்படி என்ன ஏமாத்திட்டீங்களே. அதுக்காக கோழை மாதிரி இருக்க மாட்டேன். சின்ன வயசுல இருந்தே தைரியத்தை கொடுத்து வளர்த்துட்டாங்க. அதான் தப்பான முடிவு கூட எடுக்க முடியல. இனி நீங்க எப்படி வேணாலும் இருந்துக்கோங்க, யார் கூட வேணாலும் போங்க, வாங்க, இந்த வீட்லயே கூட்டிட்டு வந்து வேணாலும் வச்சுக்கோங்க. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் என்று அழுது கொண்டே அமிர்தா சொல்லும் போதே வாசல் கதவை யாரோ வேகமாக தட்டினார்கள். ஸ்ரீனிவாசன் போய் கதவை திறந்தான். ஸ்ரீனி கூட காரில் வந்தவர்கள் எல்லோரும் வாசலில் நின்று கொண்டிருந்தார்கள். ஸ்ரீனி, உன் செல்போனை காரிலே மறந்துட்டு வச்சுட்டே, இந்தா என்று சொல்லிவிட்டு செல்போனை கொடுத்தான் ஒருவன். ரொம்ப டாங்ஸ்டா மதி, நான் உன்னை கேட்க மறந்துட்டேன். நீ இன்டர்வியூக்கு போன கம்பெனியிலிருந்து இன்னுமாடா ஒரு ரிப்பலையும் வரலே என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போது அமிர்தா ஒரு சூட் கேஸுடன் நிற்பதை பார்த்துவிட்டு மதிமாறனுடன் கூட வந்த ஒரு பெண்மணி அமிர்தாவை பார்த்து, இந்த ராத்திரி வேளையிலே மிஸ் ஸ்ரீனி எங்கே கிளம்பியிருக்காங்க என்று ஆச்சரியமாக கேட்டாள். அமிர்தா அவளை பார்த்தாள். அவள் கழுத்தில் தாலி கயிறு தொங்கிக் கொண்டிருந்தது. ஒரே குழப்பத்தில் இருந்தாள். அப்படி கேட்டவளை ஒருத்தன் அவள் தோள் மேலே கையை வைத்துக் கொண்டு, அது ஒண்ணுமில்லே ராணி, நம்ம ஆபீஸ்ல ஒரு ப்ரோக்ராம் வச்சிருக்கோம் இல்ல, ஸ்ரீனி அந்த கேரக்டராகவே மாறிட்டார்னு நாம கூட சொன்னோம் இல்லையா? ஓ ஆமா, இப்போ அதான் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். இதோ இருக்கானே நடிப்பு திலகம் ஸ்ரீனிவாசன். ஒரு குடிகாரன் மாதிரி காரிலிருந்து தள்ளாடி தள்ளாடி நடந்து வருவதை மிஸ்ஸஸ் ஸ்ரீனி பார்த்து இருப்பாங்க. அவங்களுக்கு கோபம் வந்திருக்கும். உடனே ஸ்ரீனிய விட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போறாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்குத்தான் நான் ஸ்ரீனிகிட்டே நாம போட போற நாடக ரிஹர்சல்கள் எல்லாம் நம்ம ஆபீஸ் தியேட்டர்லே இருக்கட்டும்னு பல தடவை சொன்னேன். சார் தான் கேட்கலே. காரிலிருந்து இறங்கும் போதும் வீட்டுக்குள் போகும்போதும் நடிச்சு பார்த்து இருக்கான். இப்போ மேடத்துக்கு கிட்டே வசமா மாட்டிக்கிட்டான். நாம மட்டும் இவன் செல்போனை திருப்பி கொடுக்க இங்கே வராம இருந்திருந்தா ஸ்ரீனி அமிர்தா கிட்டே காலில் விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருந்திருப்பான்.
என்று சொல்லிவிட்டு கலகலவென்று சிரித்தார்கள். அப்போது நானும் உள்ளே வரலாமா என்ற குரல் கேட்டதும், வாடா மகி, மகேந்திரா என்று ஒருவனை கைகுலுக்கி அழைத்தான். அப்போ மகின்னு போன்ல பேசினாரே, அது பொண்ணு இல்லையா? நாம தான் தப்பா நினைச்சுக்கிட்டோமா? ச்ச, நல்ல வேலை இரண்டாவது பிளான அம்மா வீட்டுக்கு போக முடிவு செஞ்சோம். கோபத்துல முதல் பிளான் ஏதாச்சும் எக்ஸிக்யூட் பண்ணிருந்தா என்ன ஆகிருக்கும் என்று மனதினுள் நினைத்து கொண்டு அமிர்தா அசடு வழிய சிரித்தாள். முதல் பிளான் என்னவா இருக்கும்? சந்தேகம் ரொம்ப பொல்லாதது மக்களே. முற்றும். இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி.